இது Xiaomi Pad eight Pro, Xiaomiயோட eight gen flagship tablet இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. எயிட் ஜென்ரேஷன். யோசிச்சு பார்க்கல, ஆப்பிள், சாம்சங் அடுத்து Xiaomi தான் பல வருஷமாக டேப்லெட்ஸ் கன்சிஸ்டண்ட்டாக லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கடைசி மூணு வருஷமாக பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் அவங்க மாற்றலை, இருக்கிறதே தான் கொஞ்சம் ரிஃபைன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த Pad eight Proல என்ன ரிஃபைன் பண்ணியிருக்காங்க, இதில் ஆக்சுவலாக என்ன ஆஃபர் பண்ணுறாங்க, அதை தான் இன்னைக்கு வீடியோவில் அன்பாக்ஸ் பண்ணி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C four E Tech Tamil. வீடியோக்கு போகலாம். ஸோ இதுதான் Pad eight Pro வர பாக்ஸ், ஸ்டாண்டர்ட் Xiaomi packaging. நான் வாங்கினது eight one twenty eight variant. இன்னமும் ப்ரோ மாடல் ஒன் டுவெண்ட்டி எயிட்டில் ஸ்டார்ட் ஆகுதுங்கிறது கொஞ்சம் இடிக்குது, எஸ்பெஷலி மைக்ரோ எஸ்டி சப்போர்ட் இல்லைங்கல. எனிவேஸ், பாக்ஸை ஓப்பன் பண்ணோம்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதே Xiaomi Pad eight Pro தான். ஈகோ ஃப்ரெண்ட்லி பேக்கேஜிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த தடவை நான் வாங்கினது க்ரீன் வேரியன்ட். கலர் சாய்ஸஸ்லாம் எதுவும் மாறல, இன்னமும் Xiaomi green, blue, grey மூணு கலர் ஆப்ஷன்ஸ் தான் கொடுக்குறாங்க. அடுத்து அறுபத்தேழு வாட் சார்ஜர் இருக்குது, ஒரு U S B type A to type C cable, orange ஆக்சன்ஸோட, ஃபைனலாக ஒரு குவிக் ஸ்டார்ட் கைட். இப்போ சைனால இந்த கேஸை ஃப்ரீயாக ஆஃபர் பண்ணுறாங்க லான்ச்சில் Pad eight Pro வாங்கையில். ஸோ இந்த கேஸ் மேக்னெட்டிக்காக அட்டாச் ஆகுது, ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் தேவைன்னா. இது பெருசாக எதுவும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை, பட் நல்ல கேஸ் நல்லா தான் இருந்துச்சு. இது போக இன்னும் ரெண்டு ஆப்ஷனல் ஆக்சசரிஸ் Xiaomi offer பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டைலஸ், இது ஃபோக்கஸ் ப்ரோ ஸ்டைலஸ் அப்படிங்கிறாங்க. இதில் உள்ள ஹாப்டிக் மோட்டர் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் கெப்பாசிட்டிவ் ஏரியா இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற ஃபங்க்ஷன்ஸை பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ப்ரோக்ராம் பண்ணிக்கலாம். டபுள் டேப், ஸ்வைப் ஜெஸ்டர்ஸ் இது எல்லாத்துக்குமே ரெஸ்பாண்ட் ஆகும். நான் இன்னும் பர்சனலாக இதை யூஸ் பண்ணி பார்க்கல, ஆனால் சைனால இனிஷியல் ரிவ்யூஸ் பாசிட்டிவாக தான் இருந்துச்சு. அடுத்து இந்த ஃப்ளோட்டிங் கீபோர்ட் கேஸ், இது ஆப்பிளோட இம்ப்ளிமெண்டேஷனுக்கு கொஞ்சம் சிமிலராக இருக்குது. சரி, நம்ம கையில் இல்லாத விஷயத்தை பற்றி பேசுகிறத நிறுத்திட்டு ஆக்சுவலாக வாங்கின டேப்லெட்டுக்கு வருவோம். Xiaomi Pad eight Pro. டக்குன்னு பார்க்குறதுக்கு இந்த டேப்லெட் செவன் Pro மாதிரியே தான் இருக்குது. ஏன்னா பில்ட் ஆல் மெட்டல், அதே போகோ பென்ஸ் தான் பேக்கில் கொடுத்துருக்காங்க. கீபோர்ட் கேஸ் கனெக்ட் ஆகிறதுக்கு மேலே வால்யூம் கீஸ் பக்கத்தில் இந்த ஸ்டைலஸ் கனெக்ட் பண்ணி சார்ஜ் பண்ணுறதுக்கு அந்த ஏரியா இருக்குது. பவர் கீ இன்னமும் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனராக டபுள் ஆகுது. Overall in hand feel Pad eight Pro ரொம்பவே ஃபெமிலியராக இருக்குன்னு சொல்லலாம். அது காரணம் நீங்கள் நம்பர்ஸை பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே சைஸ், ஹைட்டு, வித்து எல்லாமே Pad seven Proல இருந்த அதே மாதிரி அச்சடிச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த டேப்லெட்டில் நிறைய ரிஃபைன்மெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாமே எக்ஸாக்டாக அப்படி இல்லை. திக்னஸ் இங்கே நோட்டிசபிளி கம்மியாக இருக்குது, வெயிட்டும் பதினஞ்சு கிராம்ஸ் கம்மியாக இருக்குது. நான் ஏன் பேட்டரியை கட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நானும் அதே தான் யோசித்தேன். பட் ஆக்சுவலாக இல்லை, இங்கே பேட்டரி கெப்பாசிட்டியை ஏறக்குறைய பத்து சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. Pad eight Proல ஒம்போதாயிரத்தி இரநூறு மில்லி ஆம்பர் பேட்டரி இருக்குது. Pad seven Proலயே battery life ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இங்கேயும் பேட்டரி லைஃப் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். மற்றபடி இருபத்தி ரெண்டு watt reverse wire charging support இருக்குது. டேப்லெட்டை டக்குன்னு பவர் பேங்காக யூஸ் பண்ணணும்னா தேவைன்னா பண்ணிக்கலாம். அவங்க கொடுத்துருக்க அந்த அறுபத்தேழு வாட் சார்ஜரை யூஸ் பண்ணி இருபத்தஞ்சு நிமிஷத்தில் ஐம்பது பர்சன்ட்டும் ஏறக்குறைய ஒரு மணி நேரத்தில் ஃபுல் சார்ஜும் பண்ண முடியும். நல்லது தான். இப்போ டேப்லெட்ஸ்னு வரையில ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் டிஸ்பிளே. ஏன்னா அந்த பெரிய ஸ்க்ரீனுக்காக தான் மோஸ்ட்டாக நம்மலாம் டேப்லெட்ஸே வாங்குறோம். ஸோ இங்கே Xiaomi பெருசாக எதையும் மாற்றலை. டிஸ்பிளே நம்ம Pad seven Proல பார்த்த அதே டிஸ்பிளே தான். Eleven point two inch size, நூற்றி நாற்பத்தி நாலு ஹெர்ட்ஸ் எல்சிடி டெக் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே three point two K resolution.
எட்நூறு நிட்ஸ் பீக் பிரைட்னஸ்ங்கிற அதே கிளைம். ஆக்சுவலாக நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கல, அதோட கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு. நைன் ஹண்ட்ரட் நிட்ஸ் வரைக்கும் அவுட்புட் பண்ணுச்சு. பட் டிஸ்பிளேல பெருசாக மாற்றம் எதுவும் இல்லை. முன்ன மாதிரியே இங்கேயும் நாலு தரமான ஸ்பீக்கர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. டேப்லெட் தின்னானதுனால குவாலிட்டி எதுவும் மாறல, இன்னமும் சூப்பராக இருந்துச்சு. இப்போ ரிஃபைன்மெண்ட்ஸ்னு பார்த்தா டெக்னிக்கலி ஒரு ரிஃபைன்மெண்ட் இருக்குது. நார்மலாக டேப்லெட்டில் எதுவும் மாற்றல, ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்கியூ ஒன்று இப்போ ஆஃபர் பண்ணுறாங்க. நானோ எச்ட் ஆன்டி ரிஃப்ளெக்ஷன் ஸ்க்ரீனோட ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ இதை நம்ம Xiaomi Pad seven அல்ட்ராவில் ஆஃபர் பண்ணி பார்த்தோம். இந்த ஸ்க்ரீன் எடுக்கல எழுபது சதவீதம் ரிஃப்ளெக்ஷன்ஸ் கட் டவுன் ஆகுது. இதை நான் ஆக்சுவலாக யூஸ் பண்ணி பார்க்கல, பட் இதுக்கும் இனிஷியல் ரிவ்யூஸ் ரொம்ப பாசிட்டிவாக தான் இருந்துச்சு. இப்போ இந்த Pad eight Proல இருக்கிறதுலே பெரிய அப்கிரேட் என்ன அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா நான் சொல்ல போகிறது உள்ள அவங்க கொடுத்துருக்க சிப். இது எவ்வளோ பெரிய அப்கிரேட் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன பேக் ஸ்டோரி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் குவால்காமோட அந்த வருஷ flagship chip Snapdragon triple eight. ஆனால் Xiaomi Pad five Proல Snapdragon eight seventy தான் யூஸ் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் Xiaomi Pad எதுவும் லான்ச் ஆகல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் குவால்காமோட flagship chip Snapdragon eight Gen two. அப்போ Xiaomi launch பண்ண Pad six Proல அவங்க யூஸ் பண்ண chip Snapdragon eight plus Gen one. போன வருஷம் குவால்காமோட flagship S O C eight Gen three. ஆனால் Xiaomi mid range eight S Gen த்ரீயை தான் அவங்க Pad seven Proல யூஸ் பண்ணாங்க. பட் இந்த தடவை Pad eight Proல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு flagship Qualcomm chip Snapdragon eight Elite தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. So mid range eight S Gen த்ரீலேருந்து இப்போ எயிட் எலீட்டுக்கு ஜம்ப் பண்ணையில் அந்த பெர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் ரொம்பவே சப்ஸ்டான்ஷியலாக இருக்குன்னு சொல்லலாம். இங்கே இந்த எயிட் எலீட் கூட பதினாறு ஜிபி வரைக்கும் L P D D R five X RAM இப்போ ஆஃபர் பண்ணுறாங்க. ப்ளஸ் ஸ்டோரேஜ்னு பார்த்தா ஐநூற்றி பன்னெண்டு ஜிபி வரைக்கும் U F S four point one storage. Note பண்ண வேண்டிய விஷயம், இங்கே நீங்கள் பார்க்குற இந்த one twenty eight G B version இன்னும் U F S three point one தான். பட் எதுவாக இருந்தாலும் Pad eight Proல நீங்கள் எதை வேணாலுமே ஈஸியாக இஷ்யூஸ் இல்லாமல் ரன் பண்ண முடியணும். இங்கே என்னால் த்ரீ டி மார்க் ரன் பண்ண முடியல, சில Xiaomi டிவைசஸில் அந்த ப்ராப்ளம் இருக்கும். ஸோ ஸ்டெபிலிட்டி ஸ்கோர்ஸ் என்னன்னு தெரில. பட் நிறைய கேம்ஸ் ரன் பண்ணையிலையும் விண்டோஸ் எமுலேஷன் அந்த மாதிரி ஹெவியாக ரன் பண்ணையில கூட டேப்லெட் ஹீட் ஆகலை. ஸோ பர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தா Xiaomi நல்லா பண்ணியிருக்க மாதிரி தான் தெரியுது. சாஃப்ட்வேர்னு வரையில இது HyperOS three Android sixteen மேலே பில்ட் பண்ண வெர்ஷன். இவ்வளோ பவர்ஃபுல்லான சிப் இருக்கிறதுனால யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்தது, ஸ்மூத்தாக ரெஸ்பான்சிவாக இருந்துச்சு, குறை சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. ஐ மீன் இன்னமும் ரெண்டு ஆப்ஸ் தான் ஸ்பிளிட் ஸ்க்ரீனில் ஓப்பன் பண்ண முடியும். பட் இப்போ இதை ஓப்போட இம்ப்ளிமெண்டேஷன் மாதிரி நீங்கள் டேப் பண்ணீங்கன்னா ஆப் அந்த கிட்டத்தட்ட ஃபுல் ஸ்க்ரீன் எடுத்துக்கிற மாதிரி அந்த மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு இன்னும் அதிகமான ஆப்ஸ் ஆன் ஸ்க்ரீன் வேணும்னா அதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க, ஒர்க் ஸ்டேஷன் மோட். இது நீங்கள் Pad eight Proவை எக்ஸ்டர்னல் மானிட்டரோட யூஸ் பண்ணையில எஸ்பெஷலி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். By the way of course type C port, U S B three point two gen one video சப்போர்ட்டோட. இப்போ நீங்கள் Xiaomi phone use பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதையும் ஈஸியாக டேப்லெட்டோட பேர் பண்ண முடியும். ஸோ இந்த Pad eight Proலேருந்தே உங்கள் ஃபோனை ஃபுல்லாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஷேர் கிளிப் போர்ட் கூட சப்போர்ட் பண்ணுது. இது Xiaomi டிவைசஸ்னு மட்டும் இல்லை, ஆப்பிள் டிவைசஸோடையும் கொஞ்சம் யூஸ் பண்ண முடியும். தேவைன்னா ஒரு மேக் புக்குக்கு செகண்ட் டச் ஸ்க்ரீன் டிஸ்பிளேயாக கூட செட் பண்ணலாம். ஸோ சாஃப்ட்வேர்னு வரையில் Xiaomi நல்லா தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி சொல்ல மறந்துட்டேன், கேமராஸ் இங்கே எந்த மாற்றமும் இல்லை. அதே முப்பத்தி ரெண்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா தான், ஜூம் கால்ஸ்க்கெலாம் ஓகேயாக இருக்கும். பின்னாடி உள்ள ஐம்பது மெகா பிக்சல் கேமரா டேப்லெட் கேமராஸ்னு பார்க்கல இது கொஞ்சம் இம்ப்ரெசிவாக தான் இருக்குது. டாக்குமெண்ட் ஸ்கேன்ஸ் தாண்டி அப்பப்போ ஒரு கேஷுவலாக ஃபோட்டோ எடுக்கணும்னா கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ லான்ச் ப்ரைஸ் சைனாவில் போன வருஷத்தோட இன்க்ரீஸ் ஆகிருக்கு, கிட்டத்தட்ட பன்னெண்டு சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
பட் போன வருஷம் மிட் ரேஞ்ச் சிப்பு, இந்த தடவை ஆக்சுவல் ஃப்ளாக்ஷிப் சிப் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பம்ப் அப் எனக்கு ஜஸ்டிஃபைடாக பட்டுச்சு. எஸ்பெஷலி சைனாவில் ஒன் ப்ளஸ் பேட் த்ரீயோட லான்ச் ப்ரைஸோட இது கம்மியாக தான் இப்போ லான்ச் ஆகுதுங்கல. ஏன்னா என்ன கேட்டிங்கன்னா எயிட் எலைட் டேப்லெட்ஸ்னு பார்த்தா ஒன் ப்ளஸ் பேட் த்ரீ ரொம்பவே நல்ல வேல்யூ. இங்கே குறை சொல்லணும்னா அந்த பேஸ் வேரியண்ட்டை இரநூத்தம்பத்தாறு ஜிபி கொடுத்துருந்தாங்கன்னா பெட்டராக இருந்திருக்கும். ஏன்னா நூற்றி இருபத்தெட்டு ஜிபிங்கிறது ஒரு ப்ரோ மாடலுக்கு எஸ்பெஷலி மைக்ரோ எஸ்டி இல்லைங்கையில் கொஞ்சம் இடிக்குது. எனிவேஸ், இதுதான் Xiaomi Pad eight Pro பற்றி என்னோட கருத்து. இந்த டேப்லெட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் தாட்ஸை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.